அன்பிற்குரிய இலங்கை வாழ் முஸ்லிம் சகோதரர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் தமிழகத்திலிருந்து இலங்கை வந்திருந்த பொழுது பல்வேறு ஊர்களிலே பிரம்மாண்டமான முறையில் நிகழ்ச்சிகளை நிகழ்ச்சிகளிலே நாங்கள் பங்கு பெற்றோம். அதில் அக்குரனை என்ற ஊரில் நிகழ்ச்சி நடந்த பொழுது இடையில் ஏற்பட்ட சில அசம்பாவிதங்களை நீங்கள் சற்று முன்னர் பார்த்தீர்கள். இது குறித்து சில செய்திகளை நாங்கள் தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது மார்க்க அறிஞர்களுக்கு சந்தேகம் இருந்தால் அவர்கள் முறையாக கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர்களிடம் எழுதி கொடுத்து இது குறித்து நாங்கள் கேள்வி கேட்க விரும்புகிறோம், எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது, மேடையிலே நாங்கள் கேட்கப் போகிறோம் என்று அவர்கள் கேட்டு அந்த முறையில் அணுகியிருப்பார்களேயானால் அது மார்க்க அறிஞர்களுக்குரிய ஒரு நாகரிகமாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீர்கள், உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுதே ஒரு மார்க்க அறிஞர்கள் எப்படி நடந்து கொள்ளக்கூடாதோ அந்த முறையிலே கும்பலாக எழுந்து கூக்குரலிட்டு அந்த நிகழ்ச்சிக்கு குந்தகம் விளைவிப்பதை மாத்திரமே குறிக்கோளாக கொண்டு அவர்கள் செயல்பட்டார்கள். நாம் உணர்ச்சி வசப்பட்டிருந்தால், நாம் நிதானம் தவறி இருந்தால் அந்த நேரத்திலேயே ஒரு தகராறோ கலாட்டாவோ ஏற்பட்டிருக்கும். ஆனாலும் கூட அவர்கள் அநாகரிகமாக நடந்தாலும் நாம் இதை நாகரிகமாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக மேடைக்கு கண்ணியமாக அவர்களை அழைத்து வந்து அமரச் செய்தோம். உரை முடிந்த பிறகு மக்கள் எதற்காக வந்திருக்கிறார்களோ அந்த வேலை முடிந்த பிறகு உங்களுடைய கேள்விகளை இதே மேடையில் கேட்கலாம் என்று சொன்னோம். இது வந்து ஒரு வரலாற்றில் ஒரு திருப்புமுனை என்று நீங்கள் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தும் பொழுது இதுபோல் நீங்கள் அந்த சபையிலே கூட்டத்திலே கேள்வி கேட்டால் என்ன நடந்திருக்கும்? அனுமதித்திருப்பார்களா? மேடையில ஏற்றுவார்களா? பொதுவாக கேள்வி கேட்பதையே அவர்கள் விரும்புவதில்லை, அனுமதிப்பதில்லை. அப்படி ஏன் என்றால் சத்தியம் இல்லாத காரணத்தினால் அவர்கள் அப்படி நடந்து கொள்கிறார்கள். நம்மை பொறுத்த வரைக்கும் சத்தியத்தில் இருக்கிற காரணத்தினால் என்ன கேள்வி வேண்டால் நீங்கள் கேளுங்கள் என்று அவர்களை மேடையில் அமர வைத்தோம். அதே நேரத்தில் நாம் என்ன சொல்ல வந்தோமோ அந்த விஷயங்களை தெளிவாக அல்லாஹ்வுடைய அருளால் அந்த மக்கள் மன்றத்திலே பதிய வைத்ததையும் நீங்கள் பார்த்தீர்கள். அடுத்தது அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டார்கள். ஷாஃபி இமாம் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியை சொன்னார்கள். அதில் என்ன அவர்கள் எடுத்து வைக்க விரும்புகிறார் என்று சொன்னால், ஷாஃபி இமாமுடைய கருத்துக்கு மாற்றமாக ஷாஃபி மதுஹபிலே இருக்கிறது என்று நாம் குறிப்பிட்டோம்.
அப்படி இருப்பதை அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். அதுக்கு மாற்றமாகவும் அதே கித்தாபில் இருக்கிறது என்பதுதான் அவர்களுடைய வாதம். அந்த கித்தாபிலேயே ரெண்டு அறிஞர்கள் ரெண்டு விதமாக சொன்னதாக இருப்பதை பயன்படுத்தித்தான் இன்னைக்கு சமாதி வழிபாடுகள் நியாயப்படுத்தப்படுகிறது என்று நான் சொல்லிவிட்டு, அவர்கள் இந்த சமாதிகளை தரைமக்கமா மாட்டவே தரைமட்டமாக்குவதை ஒப்புக்கொண்டு விட்டார்கள். அவர்களுக்கு நன்றி, நம்மோடு இனிமேல் சேர்ந்து அவர்களும் தரைமட்டமாக்க வருவார்கள் என்று சொன்ன உடனே மேடையில் அமர்ந்திருந்த அந்த உலமாக்கள் என்ன செய்தார்கள்? கொதித்து வந்து அதெல்லாம் இல்லை என்றார். என்ன இது, அவர்கள் அந்த கருத்தில் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை. ஷாபி மதஹப் கிதாபிலேயே தர்காவை இடிக்கணும் என்று ஒருத்தர் சொன்னதாக எழுதியிருக்கிறாங்களே, அதில் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று நான் நினைத்து கொண்டு நான் மக்கள்கிட்ட சொன்னேன். அவர்கள் என்ன செய்தார்கள்? அதெல்லாம் கிடையாது, நாங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை அப்படிங்கிறாங்க. அப்ப ஷாபி மதுஹபுடைய கிதாபுல நான் எந்த கருத்து ஆதரவா இருக்குதோ அவங்களுக்கு தர்காவுக்கு, அதுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இதுதான் நாங்கள் சொன்ன வாதம். நாம சொன்ன வாதத்தை அந்த மேடையிலேயே அவர்கள் ஆட்சேபனை தெரிவித்ததன் மூலமாக ஒப்புக்கொண்டு விட்டார்கள் என்பதை உங்களுடைய மனதிலே பதிய வைக்க விரும்புகிறேன். அடுத்தபடியாக அந்த வந்திருந்த மக்களிலே விரல் விட்டு எண்ணக்கூடிய அதிகபட்சம் போனால் ஒரு ஐம்பது பேர் இருப்பார்கள். இந்த ஐம்பது பேர் தான் இந்த கூச்சல் குழப்பங்களை செய்தார்கள் என்று நாங்கள் உடனடியாக கணித்து விட்டோம். மக்களுக்கு நாங்களும் ஒரு வன்முறையை தூண்டுகிற விதமாக எதையாவது பேசி இருந்தால் அந்த நிகழ்ச்சி வேறு மாதிரி அமைந்திருக்கும். ஆனால் நாங்கள் மார்க்கத்தை சொல்ல வேண்டும் என்பதில் மாத்திரம் குறியாக இருந்தோம். எங்கள் பிரச்சாரத்தினால் உண்மையை வழங்குவதை விட இவர்களுடைய அநாகரிகத்தால் மக்கள் உண்மையை வழங்குவார்கள் என்று நாங்கள் அதை பொறுமை காத்துக் கொண்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த ரிசல்ட் வந்திருப்பதை ஏற்பட்டிருப்பதை அங்குள்ள சகோதரர்கள் வழியாக நாங்கள் அறிந்து கொண்டோம். அதன் பிறகு இன்னொரு மௌலவி வந்து ஒரு கேள்வி கேட்டார். அந்த இன்னும் இரண்டு மௌலவிகள், அந்த இரண்டு மௌலவிகளும் கேள்வி கேட்டார்களேயானால் என்ன செய்ய வேண்டும்? கேள்வி கேட்டுவிட்டு அமைதியாக அமர்ந்து என்ன பதில் சொல்கிறார்கள் என்பதை கேட்டு அதில் சந்தேகம் இருந்தால் அதில் எதிர்கருத்தை சொல்லி என்று அவர்கள் அதை அணுகியிருக்க வேண்டும். இது போக நான் என்னென்ன விஷயங்களை எல்லாம் சொன்னோனோ அத்தனைக்கும் விவாதத்துக்கு தயாரா என்றும் அந்த மேடையில் அறிவித்தோம். அதை ஒப்புக்கொண்டிருக்க வேண்டும். கேள்வி கேட்டார்கள். கேள்வியை கேட்டுவிட்டு அந்த கலா மக்களை தூண்டி விட்டுவிட்டு வேக வேகமாக வெளியேறி சென்று விட்டார்கள். பதில் சொல்வதற்கான அந்த அவகாசத்தையும் தரவில்லை, இந்த வாய்ப்பும் கெடுத்து விட்டு சென்று விட்டார்கள். எனவேதான் அவர்கள் எடுத்து வைத்த பதிவு செய்த அந்த கருத்துக்களுக்கு பதிலோடு இதை வெளியிட வேண்டும் என்பதற்காக நாங்கள் காத்திருந்தோம். இங்கே தாயகம் வந்த பிறகு பல்வேறு அலுவல்கள், தினசரி வேலைகளும் சுற்றுப்பயணங்களும் அங்கே விடுபட்ட நிகழ்ச்சிகளுமாக எங்களுடைய வேலைப்பளுவின் காரணமாக இந்த தாமதமாக இதை உங்களுக்கு நாங்கள் அனுப்ப வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அதுல ஒரு சகோதரர் என்ன கேட்டார் என்றால்,
அடுத்து என்னுடைய கேள்விக்கு வருகிறேன். அவர் சொன்ன அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர் சொன்னதாக சொல்கிறார்கள், இதா ஜா அனில்லாஹி வ அலர் ராஸ் வ அலர் ராஸ் வல் ஐன், அல்லாஹ்வின் புறத்தில் ஏதாவது ஒரு விஷயம் வரும் என்றால் தலைக்கு மேல கண்ணுக்கு மேல வச்சு ஏற்றுக்கொள்வோம். வைதா ஜா அனி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ரஅஸ் வல் ஐன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புறத்திலிருந்து இது சம்பந்தமாக ஏதாவது சொல்லப்படும் என்றால் அதையும் தலைக்கு மேல கண்ணுக்கு மேல வச்சு ஒட்டி நாம் அதை ஏற்றுக்கொள்வோம். வைதா ஜா அனி ஸஹாபதி ஹும் ரிஜால் ஃபனஹ்னு ரிஜால், சஹாபாக்கள் ஏதாவது சொல்வார்கள் என்று சொன்னால் அவர்களும் மனிதர்கள் தான், நாங்களும் மனிதர்கள் தான் என்ற விஷயத்தை சொன்னார்கள். இந்த விஷயம் எந்த கிதாபில் இருக்குது? சஹாபாக்கள் சொன்னாலும் அவர்களும் மனிதர்கள் தான், நாங்களும் மனிதர்கள் தான் என்பதாக அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் சொன்னார்கள் என்பதை நிரூபிக்க வேண்டும். இதே இதே பேச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல மதுரையில, இந்தியால மதுரை என்ற ஊர்ல இதே பேச்சு பேசின சந்தர்ப்பத்துல எங்களோட கூட இருக்கக்கூடிய ஷியாம் மௌலவி அவருடைய கிளாஸ்மேட் படிக்கக்கூடிய ஒரு மேடைக்கு போய் எழுதி கேட்டார், இந்த கிதாப் எங்க இருக்குது, எந்த கிதாப் இருக்கு நிரூபிங்கன்னு சொல்லி. உடனே பதில் வரும் சொல்லப்பட்டுச்சு. ஒரு கிழமையாகி பதில் வரல, ஒரு மாசமாகி பதில் வரல, ரெண்டு மாசத்துக்கு பிறகு பதில் வருது. எப்படி வருகுதுண்டா, ஒய்தா அஜானி சஹாபதி அல ராஸ் வல் ஐன், சஹாபாக்கள் ஏதாவது சொல்வார்கள் என்று சொன்னால் அதையும் தலைக்கு மேல கண்ணுக்கு மேல ஏற்றுக்கொள்வோம். ஒய்தா அஜா அம்மம் பாதகும், சஹாபாக்களுக்கு பின்னால வந்தவர்கள் தாபீன்கள் ஏதாவது சொல்லுவார் என்று சொன்னால் அவஹும் ரிஜால் பனஹ்னு ரிஜால், அவர்களும் மனிதர்கள் தான், நாங்களும் மனிதர்கள் தான். அதாவது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் ஒரு தாபி, சஹாபியை பார்த்தவங்க. எனவே அவங்களோட காலத்துல மற்ற தாபியங்கள் சொன்னால் எவ்வாறு இன்றைக்கு ஒரு ஆலிம் சொன்னதை நாம் கேட்க வேண்டியது கட்டாயம் இல்லையோ, எப்படி PJ சொன்னதை நாம் கேட்கறது கட்டாயம் இல்லையோ, நான் சொன்னதை PJ கேட்பது கட்டாயம் இல்லையோ, அதே மாதிரி யா சாரி கண்ணியப்படுத்துறாங்க PJ ஹஸ்ரத் அவர்கள் பொதுவாக மக்களுடைய புழக்கத்துல PJ என்று இருக்கிறதுனால வந்துட்டு தவறுதலா வந்துட்டு சரி இல்ல கண்ணியமா மன்னிச்சுக் கொள்கிறேன். PJ ஹஸ்ரத் அவர்கள் அவர்கள் சொன்னதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இதை மாதிரி தான் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், சஹாபாக்கள் ஏதாவது சொல்வார்கள் என்று சொன்னால் அதையும் நான் தலைக்கு மேல கண்ணுக்கு மேல வச்சு ஒற்றுக்கொள்வேன் என்று சொல்லக்கூடிய அந்த கிதாபினுடைய போட்டோ காப்பி ஜெராக்ஸ் பிரதி ஜெராக்ஸ் பிரதி அந்த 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 மௌலவிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. இது வல்லாஹி பில்லாஹி சத்தியமாக மதுரையில நடந்தது. அல்லாஹ் மீது ஆயிரம் சத்தியம் செஞ்சு சொல்கிறேன்.
நான் எனது உரையிலே குறிப்பிட்ட ஒரு செய்தியை பற்றி அவர் கேள்வி கேட்கிறார். நான் என்ன சொன்னேன் என்று கேட்டா, அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னால் அதை தலையில் வைத்து ஏற்றுக்கொள்வோம் என்று அபு ஹனீஃபா சொன்னார். சஹாபாக்கள் சொல்வார்களேயானால் அவர்களும் மனிதர்கள், நாங்களும் மனிதர்கள், அவங்களை ஏத்துக்கிற வேண்டிய தேவையில்லை, அது அவசியம் இல்லை என்று அபு ஹனீஃபா இமாம் சொன்னதாக நான் மேடையில சொன்னேன். அதுலதான் அவர் எதிர்கேள்வி கேட்கிறாரு, இப்படி அபு ஹனீஃபா சொல்லவில்லை, சஹாபாக்கள் சொன்னாலும் தலையில வைத்து ஏற்றுக்கொள்வோம் என்றுதான் அபு ஹனீஃபா சொன்னார்கள். தாபியின்கள் சொன்னால்தான் அவர்களும் மனிதர்கள் நாங்களும் மனிதர்கள் என்று சொன்னார்களே தவிர, அல்லாஹ் சொன்னாலும் ஏத்துக்குருவோம், ரசூலுல்லாஹ் சொன்னாலும் ஏத்துக்குருவோம், சஹாபாக்கள் சொன்னாலும் தலையில வைத்து ஏற்றுக்கொள்வோம், கண்ணுல ஒத்திக்கொள்வோம் என்றுதான் இமாம் சொன்னார்கள். இவர் தப்பா சொல்கிறார் என்று அந்த இடத்துல மேடையில சொன்னார். சொன்னதோடு மட்டுமில்லாமல் மதுரையிலே ஒரு மேடையில் இதே கருத்தை நான் சொல்லும் பொழுது எழுந்து கேள்வி கேட்டதாகவும், அப்போது மழுப்பி விட்டு நான் சென்றதாகவும், இது ஆயிரம் முறை நான் சத்தியம் செய்து சொல்கிறேன் என்றெல்லாம் அந்த மேடையில் அவர் சொன்னார். மதுரையில இந்த எண்பது எண்பது வருஷ எண்பதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் நடந்த எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் எந்த ஒரு ஆலிமும் எந்த ஒரு மாற்று கருத்து உடையவரும் இது போன்ற மேடையில வந்து இது குறித்தோ வேறு எது குறித்துமோ எந்த ஒரு கேள்வியும் கேட்டது கிடையாது. அதனால அல்லாஹ் மேல ஆயிரம் முறை சத்தியம் செய்து அந்த மௌலவி பச்சையாக புழுகி இருக்கிறார் என்பதை பார்த்து நாங்கள் அதிர்ச்சி அடைந்தோம். என்ன விஷயம் என்றால், அந்த நிகழ்ச்சியிலே நான் சொன்னேன். சொன்ன பிறகு நம்முடைய சகோதரர்கள் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்களிடத்தில் அவர்கள் அணுகி இப்படி இல்லை, இதற்கு ஆதாரம் எங்களுக்கு வேண்டும் என்று சில மௌலவிகள் கேட்டார்கள். உடனே நம்முடைய சகோதரர்கள் கடிதம் மூலமாக நாங்கள் சென்னைக்கு வந்த பிறகு தொடர்பு கொண்டு அந்த ஆதாரங்களை அனுப்பி வைக்க சொன்னார்கள். அதை பிரிண்ட் எடுத்து நாங்கள் ஆதாரத்தை அந்த சகோதரருக்கு அனுப்பி வைத்து விட்டோம். இதுதான் நடந்ததே தவிர, மதுரையிலே ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது ஏறினார்கள், கேள்வி கேட்டார்கள் என்று அல்லாஹ் மேல ஆணையிட்டு சொல்கிறாரே, எல்லா நிகழ்ச்சிகளும் கேசட்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த தேதி என்று அவர் சொல்லி எடுத்து காட்டட்டும், அந்த நிகழ்ச்சிகளை அப்படி நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம், பார்த்துக் கொள்ளலாம். சரியா? அடுத்து வந்து இதுல அபு ஹனீஃபா சொன்னது என்ன என்று கேட்டால், அபு ஹனீஃபா இமாமுடைய கருத்தாக அந்த சகோதரர் எதை வலியுறுத்தினாரோ அப்படி சில நூல்கள்ல இருக்கிறது. நான் எதை சொன்னேனோ அதுவும் அந்த நூல்கள்ல இருக்கிறது. ஹனஃபி மதுஹப் நூல்ல தான் இருக்கிறது. பாயிண்ட் என்னன்னு கேட்டா, நான் சொன்ன மாதிரி அந்த நூல்கள்ல இல்லாட்டி தான் நான் வந்து அதை என்னை வந்து ஆட்சேபம் பண்ணணும். அபு ஹனீஃபா இமாம் சொன்னதாக ரெண்டு கருத்து அவங்களுடைய நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் ஒன்ன பார்த்துட்டு என்ன செய்யறாரு, இப்படித்தான் இருக்குங்கிறாரு. நீ சொன்னபடி இருக்குது, நான் சொன்னபடி இருக்குதா இல்லையா, அதான் பிரச்சனை. ஒரு நூல்ல இப்படி எழுதி வச்சிருக்கிறாங்க, ஒரு நூல்ல அப்படி எழுதியிருக்கிறாங்க. ஒரு நூல்ல எப்படி இருக்குது, அல்லாஹ் சொன்னாலும் ஏத்துக்கிறவன், ரசூல் சொன்னாலும் ஏத்துக்கிறவன், சஹாபி சொன்னாலும் ஏத்துக்கிறவன், ஒரு நூல்ல இருக்குது. ஒரு நூல்ல இருக்கிறது அல்லாஹ் சொன்னா ஏத்துக்கிறவன், ரசூல் சொன்னா ஏத்துக்கிறவன், சஹாபி சொன்னா ஏத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு இருக்கிறது. அப்ப அதுவும் உங்களுடைய ஹனஃபி மத்ஹப் நூல் தான். நாங்க என்ன பார்க்கிறோம், அந்த இமாமுடைய பெயரால் ரெண்டு கருத்து சொல்லப்படுகிறது. சில நூல்கள் அப்படி, சில நூல்கள் இப்படி இருக்கிறது. எந்த கருத்து quran hadees க்கு உகந்ததா இருக்கிறதோ இமாமை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி இதுதான் அவர் சொல்லியிருப்பார், இதுதான் கரெக்ட், அவர் பக்கம் சேர்ப்பதற்கு தகுதியான சொல்லு, அவருடைய கண்ணியத்தை உயர்த்தக்கூடிய சொல்லு, quran சுன்னாவை தான் பின்பற்றியாக வேண்டும், வஹியை தான் பின்பற்றியாக வேண்டும் என்ற கொள்கை அவர் இருந்தார் என்பதை காட்டுவதற்காக வேண்டி அந்த கருத்தை தான் அவர் சொல்லியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். அதனால கித்தாபுல நானே இட்டு கட்டதை சொல்லவில்லை. நான் சொன்ன மாதிரியான செய்தி எங்க இருக்குன்னு கேட்டா, அல் பஹ்ருல் முஹைத்துங்கிற கிதாப் இருக்கிறது, அது ஜர்கசியுடைய கிதாபு. அதுல கஷ்புல் அஸ்ரார்னு ஒரு கிதாப் இருக்கிறது. அது அப்துல் அசீஸ் இப்னு அகமது இப்னு முகமதுங்கிறால் எழுதினது. இது ஹனபி மதுஹபுடைய முக்கியமான கிதாபு. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, அல்லாவும் ரசூலும் சொன்னார்களேயானால் அதை தலையிலையும் கண்ணிலையும் ஒத்திக்கொள்வேன் என்றுதான் சொன்னார். அதுக்கு மேல ஒன்னும் சொல்லல, சஹாபாக்கள் ஏத்துக்கிறோன்னு சொல்லல அப்படிங்கிற கருத்துப்பட கஷ்புல் அஸ்ரார்ங்கிற நூல்ல இருக்கிறது. ஆசிரியர் அப்துல் அசீஸ் இப்னு அகமது இப்னு முகமது. அல் பஹருல் முஹைத்துல இருக்கிறது. அதனுடைய நூலாசிரியர் வந்து ஜர்கசிங்கிறவர் அதை எழுதியிருக்கிறார். அதே மாதிரி வந்து இப்னுல் கையும் அவர்கள் ஏலாமுல் முக்கிங்கிற கிதாபுல சொல்கிறார்கள், இதாஜா அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு செய்தி வறுமையானால் ஃபஅலர் ரசி வல் ஐன், அதை தலையிலையும் கண்ணிலையும் வைத்து ஒத்துக்கொள்வேன். இதாஜா அனி சஹாபத்தி, சஹாபாக்கள் சொன்னதாக வறுமையானால் நக்தாரு மின் கௌலிஹிம், அவங்க சொல்லிருந்து நாங்கள் தேர்வு செய்து எடுத்துக்கொள்வோம். எது சரின்னு பார்த்து உரசி பார்த்து ஆத quran ஆதாரத்தோட இருந்தா எடுத்துக்கிடுவோம். அல்லாஹ் ரசூலும் சொன்னா தான் தலையில வச்சு ஏத்துக்கிறவேன்னு சொல்லி அபு ஹனீஃபா இமாம் சொன்னதாக ஹிஜ்ரி எழுநூறுல வாழ்ந்த பெரியவர் இப்னுல் கையும் அவர்கள் தம்முடைய ஏலாமுல் முக்கிங்கிற நூல்ல அவர் எடுத்து காட்டுகிறார். அதே மாதிரி ஹனபி மதுஹபுடைய இன்னொரு நூலாக இருக்கக்கூடிய பரீகா பரீகத்துன் முஹம்மது மஹமூதியாங்கிற நூல்ல என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, வாலம் அறிந்து கொள், அன்ன ஹுஜ்ஜியத கௌலி தாபியின், தாபியின்களுடைய சொல் மார்க் ஆதாரமாக ஆகும் என்ற கருத்து. ஒயின் லஹர ஃபத்வாஹு பி ஜமனி சஹாபா, சஹாபாக்கள் காலத்திலே அந்த ஃபத்வாவை அவர் கொடுத்திருந்தாலும் சரி, அப்படி இருக்குமேயானால் அம்ருன் இஃப்திலாஃபியுன், அது இருவேறு கருத்து கொண்ட ஒரு காரியமாகிவிட்டது. தாபியின்கள் சொல்லை ஏற்றுக்கொள்ளலாமா ஏற்றுக்கொள்ளக்கூடாதா என்பது கருத்து வேறுபாடு உள்ள ஒரு செய்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு, பல் ஹுஜ்ஜியத்து கௌலி சஹாபி, சஹாபி சொல் ஆதாரமாகுமா என்ற விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் ஓ மதுஹபுஹு ஐலன் இஃப்திலாஃபியுன், அது கூட வந்து கருத்து வேறுபாடு உள்ள ஒரு மேற்று தான். சஹாபி சொல்லை எடுத்துக்கொள்ளலாமா என்பது கூட கருத்து வேறுபாடு தான். எந்த அளவுக்கு கருத்து வேறுபாடு என்றால், ஹத்தா ருவியான் அபி ஹனீஃபா, அபு ஹனீஃபா வழியாக சொல்லப்பட்டிருக்கிறது, அறிவிக்கப்பட்டிருக்கிறது, லாவு கல்லிதுஹும், சஹாபாக்களை நான் பின்பற்ற, சஹாபியை பேசி வரும்போதுதான் இது சொல்றாரு, லாவு கல்லிதுஹும், நான் அவர்களை பின்பற்ற மாட்டேன், ஹும் ரிஜாலுன் இஜ்தஹது, அவங்களும் ஆராய்ச்சி செய்த மனிதர்கள், வ நஹ்னு ரிஜாலுன், நாங்களும் ஆராய்ச்சி செய்யக்கூடிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லி எதுல இருக்கு, பரீகத்துன் மஹமூதியாங்கிற கிதாபுல முகமது இப்னு முகமது இப்னு முஸ்தபா என்பவர் எழுதிய கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதுல என்ன சொல்றாரு, சஹாபி சொல் கூட ஆதாரமா என்பது கருத்து வேறுபாடு உள்ளதுதான். எந்த அளவுக்கு ஹத்தாண்டு போடுறாரு, எந்த அளவுக்கு என்றால் அபு ஹனீஃபா இவ்வளவு கடுமையா சொல்லி இருக்கிறார்கள். என்ன சொல்றாங்க, சஹாபிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்ல ஆதாரம் இல்லை. அப்ப நான் சொன்ன கருத்து உங்க நூல்ல இருக்குதா இல்லையா, அதான் கேள்வி. இல்லாத கேள்வி கேட்க வேண்டும். அதனால சஹாபிகள் சொன்ன இன்னும் சில நூல்கள்ல இருக்கிறது. எப்படி இருக்கிறது, அல்லாஹ் சொன்னால் ஏற்றுக்கொள்வேன், ரசூல் சொன்னால் ஏற்றுக்கொள்வேன், சஹாபி சொன்னாலும் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு அபு ஹனீஃபா சொன்னதாகவும் இருக்கிறது. நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு நூல்ல இருந்தா நான் சொன்ன மாதிரி நாலு நூல்ல இருக்குதுல, இல்லாத சொன்னதுன்னு கேள்வி கேட்கணும். அப்ப அபு ஹனீஃபா இமாம் விதமாக ரெண்டு முரண்பட்ட கருத்து வருகிறது. ரெண்டுமே நீங்கள் அங்கீகரிக்கிற நூல்கள்ல தான் இருக்கிறது, நாங்க ஏத்துக்கிட்டு நாங்க உண்டாக்கின நூல்கள்ல இல்ல. அதனால இது நிரூபிக்க இயலுமா, ஆதாரம் இருக்குதான்னு கேட்டா இதான் ஆதாரம். அப்ப முரண்பட்ட ரெண்டு செய்தி ஒருவருடைய வறுமையானால் அதுக்கு மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுகிறது? முரண்பட்ட செய்தி வறுமையானால் எது quran ஹதீஸுக்கு ஏற்றதா இருக்கோ அதை சொல்லிட்டு போங்க. அப்ப அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள் என்று நம்புவதுதான் அவர்களை கண்ணியப்படுத்துற வழி என்ற அடிப்படையில இந்த விடையை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதைத்தான் அந்த மௌலவி மேடையில கேட்டார். அதுக்கப்புறம் இன்னொரு மௌலவி என்ன கேட்டார்னு கேட்டா,
அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரே ஒரு கேள்வியை நான் அவர்களிடம் கேட்க விரும்புகின்றேன். சொன்னார்கள், நோன்பு திறப்பை பற்றி சொன்னார்கள். இந்தியாவிலே ஹிந்து பத்திரிகையிலே ஆறு நாற்பதுக்கு சூரிய மறைவு என்று போட்டிருக்கின்றதாம். முஸ்லீம்கள் அச்சடிக்கக்கூடிய நோன்பு திறக்கக்கூடிய அந்த நோட்டீஸிலே ஆறு ஐம்பது என்று போட்டிருக்கின்றதாம். ஏன் பத்து நிமிஷத்தை பிற்படுத்துகின்றார்கள் என்று அந்த முஸ்லீம் கலண்டரை பற்றி, அந்த முஸ்லீம்களுடைய அந்த ஆராய்ச்சியை பற்றி விமர்சித்தார்கள். கண்ணியமிக்கவர்களே, எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லீம்களுடைய டைம் டேபிள் நோன்பு திறக்கத்தை பற்றியோ தொழுகை நேரங்களை பற்றியோ அறிவிக்கிறது சும்மா கண்ட மாதிரி போட்டுறது அல்ல. விஞ்ஞானம் பலக்கூடிய அறிவு இருக்கின்றது. ஹசரத்துடைய நாட்டிலே இருந்தார்கள் அமானி ஹசரத் அவர்கள். அவர்கள் அந்த வான சாஸ்திரத்திலே கை சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். எங்களுடைய நாட்டிலே அப்துல் சமது ஹசரத் அவர்கள் இருந்தார்கள். கண்ணியமிக்கவர்களே, அவர்கள் அழகான முறையிலே வான சாஸ்திர முறையிலே எடுத்துதான் கணக்கீடுகளை நேரங்களை கணிப்பிடுவார்கள். இப்ப நான் ஹசரத் அவர்களை கேட்க விரும்புகின்றேன், நோன்பு நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தை ஹிந்து பத்திரிகையுடைய டைம் டைம் படி நோன்பு திறப்பதா அல்லது அந்த வானசாஸ்திரிகளை படைத்த அந்த உலமாக்களுடைய டைம் படி நோன்பு திறப்பதா, அந்த அறிஞர்களுடைய டைம் படி நோன்பு திறப்பதா என்பதை நான் கேட்க விரும்புகின்றேன்.
நான் வந்து நோன்பு திறப்பதை பற்றி பேசினேன் அந்த உரையில, நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதுல என்ன சொல்றேன்னு கேட்டா, ஆறு நாற்பதுக்கு சூரியன் மறையும் என்று ஹிந்து பத்திரிகையில போடுகிறான். ஆறு ஐம்பதுக்கு இவர்கள் அட்டவணை வெளியிடுகிறார்கள். நோன்பு திறக்கிற நேரம் ஆறு ஐம்பது என்று வெளியிடுகிறார்கள். சூரியன் மறைஞ்சு பத்து நிமிஷம் கழிச்சு ஏன் நோன்பு திறக்கிறீங்க? நபிகள் நாயகம் அவசரமா தானே திறக்க சொன்னாங்க, லேட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களே அப்படின்னு நான் கேட்டேன் இல்லையா? அதுக்கு பதில் சொல்றாரு அந்த மௌலவி. கேள்வி கேட்கிறாரு, பாருங்கள், ஹிந்து பத்திரிகையில உள்ளதை ஏற்றுக்கொள்வார்களாம், அதே நேரத்தில் மார்க்க உலமாக்கள் கண்டுபிடித்து சொல்கிறார்களே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களாம். உலமாக்கள் எப்படிப்பட்ட உலமாக்கள் தெரியுமா? அமானி ஹசரத் அவர்கள் இருந்தார்கள் லால்பேட்டையில. அவர்கள் பெரிய விஞ்ஞானியாக இருந்தார்கள், பெரிய ஆராய்ச்சியாளராக இருந்தார்கள். அவங்க வந்து இந்த தொழுகை நேரம் இதெல்லாம் கரெக்டா கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு பெரிய அறிவாளியா இருந்தார்கள். அந்த மாதிரியான விஞ்ஞானிகளான உலமாக்கள் கண்டுபிடித்ததை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களாம் அப்படின்ற மாதிரி உசுப்பி விட்டு விட்டு இது ஏன் என்று ஒரு கேள்வி கேட்டுட்டு பதில் சொல்ல முடியா சந்தர்ப்பம் இல்லாமல் குழப்பி விட்டு போய்விட்டார். இதுல ரெண்டு மூணு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, இவர்கள் இவர் சொன்ன அமானி அசரத்தாகட்டும் அல்லது இந்த தமிழகத்திலேயும் தம இலங்கையிலும் இருக்கக்கூடிய உலமாக்களாகட்டும், இங்கே மதரசாக்களில இவங்க விஞ்ஞான புஸ்தகம்னு ஒண்ணு வச்சு படிச்சு கொடுப்பாங்க. அமானி அசரத்தும் அந்த புஸ்தகத்தை படிச்சு கொடுத்திருக்கிறார். அந்த புஸ்தகத்துக்கு பேர் என்ன தெரியுமா? தஷ்ரீஹுல் அஃப்லாக். மதரசாவுடைய பாடத்திட்டங்களிலே உள்ளது. நாங்கள்லாம் அந்த படிச்சிருக்கோம் அந்த பெரிய விஞ்ஞான புஸ்தகத்தை. அதுல என்ன இருக்குன்னு தெரியுமா? இந்த சூரியன் சந்திரன் இதெல்லாம் சொல்லும் பொழுது சூரியன் இருக்குங்க உலகத்துல, அது பெரிய கோள், அதை சுத்தி எல்லா கோள்களும் துணை கோள்கள் சுத்தி கொண்டிருக்கின்றன. அப்படி எல்லாம் நம்ம வந்து படிச்சிருக்கிறோம். இன்னைக்கு எல்கேஜி விஷயம் இது. அதுல என்ன எழுதி வச்சிருப்பாங்கன்னு கேட்டா, வஷம்சு மர்கூசத்துன் ஃபிஸ்ஸமாயி ராபியா, சூரியன் இருக்கிறத அது நாலாவது வானத்துல கொண்டு பதிச்சு வைக்கப்பட்டிருக்கிறது. இவங்க எப்படி விஞ்ஞானம் படிச்சு கொடுத்தாங்க மதரசாவில் அமானி அசரத்துங்கிறார் பெரிய விஞ்ஞானி என்று. அந்த அமானி அசரத்து உள்பட அவர்கள் மாணவர்களுக்கு படிச்சு கொடுத்த விஞ்ஞானம் என்ன தெரியுமா? சூரியன் இருக்குல்ல, அதாவது முதல் வானத்துல சந்திரன் இருக்கான், சந்திரனை கொண்டே வானத்துல பதிச்சு வச்சிருக்கிறான். ரெண்டாவது வானத்துல ஒண்ணு, மூணாவது வானத்துல ஒண்ணு, நாலாவது வானத்துல சூரியனை கொண்டே வச்சிருக்கிறான். அப்ப வானம் வானத்துல கொண்டு போய் இப்படி லைட் போடுவாங்கல்ல மேல ரூஃப்ல, அந்த மாதிரி ரூஃப்ல போட்டு வச்சிருக்குங்கிற மாதிரி அவர்கள் புஸ்தகத்தில் எழுதி வைத்து அந்த மாணவர்களுக்கு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அமானி அசரத்துன்னு சொன்னார், அவர் தான் படிச்சு கொடுத்தார். அவர் மதரசாவிலும் இது பாடத்திட்டத்தில் இருந்தது. அப்ப இவங்க இந்த விஞ்ஞானிகள் எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு பாத்தீங்களா? சூரியன் சுத்துதுங்கிற இல்மு அவங்களுக்கு இல்ல, சூரியனை சுத்தி எல்லா கோள்களும் சுத்துதுங்கிற இல்மு இல்ல, அது என்னமோ லைட் போட்டு வச்சுக்கிற மாதிரி ஒட்டி ஒட்டி வச்சிருக்குன்னு சொன்னார்களே. அப்ப சந்திரன்ல போய் இறங்கிட்டு வந்துட்டான், வானத்துல ஒட்டிலாம் வைக்கல. அதுக்கெல்லாம் மேல வானம்ங்கிறது எங்கேயோ நம்மளுக்கெல்லாம் தெரியாத எங்கேயோ தூரத்துல இருக்கிறது, அதுக்கு இன்னும் மனிதன் எட்டவே இல்லை. இந்த சூரியனை சுத்தி உள்ள ஒரு கேலக்சி முடிச்சு இது மாதிரி ஏராளமான கேலக்சிகளை கடந்து இன்னும் எவ்வளவோ தொலைவுக்கு போன பிறகுதான் முதல் வானம், ரெண்டாவது வானம், மூணாவது வானம்லாம் வருது. மனிதன் எட்டுகிற தொலைவில் அது இல்லைங்கிறது சாதாரண விஷயம். அவங்க என்ன படிச்சு கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த தஷ்ரீஹுல் அஃப்லாக்ங்கிற ஒரு புஸ்தகத்தை நீ தமிழ் படுத்தி போடு, உன்னை மெண்டல்னு இலங்கையில பத்துவா கொடுத்துருவாங்க இலங்கை அரசாங்கத்துல. என்னடா இதை போய் இந்த இருபதாம் நூற்றாண்டுல இப்படி போட்டிருக்காண்டு. இந்த கிதாபை படிச்சுட்டு தான் பெரிய பெரிய விஞ்ஞானிகள். அதுக்கப்புறம் என்ன, இந்த அமானிய சர்த்தாகட்டும், இந்த மதரசாக்கள்ல தொழுகை நேரம் கண்டுபிடிக்கிறது, கிபிலா கண்டுபிடிக்கணும்னு புஸ்தகம் நடத்துவாங்க. இது ஒரு ஆராய்ச்சி கண்டுபிடிப்புலாம் கிடையாது. ஒரு மலேசியாவை சேர்ந்த ஒரு முஸ்லீம் அறிஞர் என்ன பண்ணாருன்னு கேட்டா, அந்த லாகிர்தம் இருக்கு பாருங்க, அந்த லாகிர்தம் வந்து அந்த கணக்கு பண்ணி சூரியன் மறைகிறது, திசையை கண்டுபிடிக்கிறது எல்லாம் அவர் ஒரு டைம் டேபிள் வந்து என்ன போட்டாரு. அதை வந்து ஒருத்தர் மலேசியா ஆங்கிலத்திலிருந்து அரபு மொழியில் எழுதினாரு. அதை வச்சுக்கிட்டு மொழிபெயர்த்து கணக்கு போட்டாங்களே தவிர உங்க கண்டுபிடிச்சதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உங்க அங்க லால்பேட்டையில கண்டுபிடி சொல்லித்தர இல்மா இருந்தாலும் சரி, இவங்க படிச்ச இல்மா இருந்தாலும் சரி, அதையெல்லாம் தாண்டின அட்வான்ஸான கலை இப்ப வந்துருச்சு. அந்த காலத்துல ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நேரங்களை கண்டுபிடிக்கிறது எப்படி, திசையை கண்டுபிடிக்கிறது எப்படி, ஒரு ஊரு நம்ம சென்னையிலிருந்து அக்கூரனுங்கிற ஊர் எந்த டைரக்ஷன்ல இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதா இருந்தா அதுக்குன்னு ஒரு இல்மு இருக்கிறது. அதுக்கு உள்ள இல்மை என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, இந்த கிபிலாவுக்கு மட்டும், மக்காவுக்கு உள்ளது மட்டும் ஒவ்வொரு ஊருக்கும் அந்த டைரக்ஷனை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி பயன்படுத்தி ஒருத்தர் ஆங்கிலத்தில் எழுதின நூலை அரபியில மொழியாக்கம் பண்ணி அதை கொண்டாந்து வச்சுக்கிட்டு அதை பார்த்து என்ன செஞ்சாங்க இவங்க செஞ்சாங்களே தவிர, அமானிய சரத்தோ இந்த கிபிலா கண்டுபிடிக்கிறேன்னு வரக்கூடிய உலமாக்களோ விஞ்ஞானிகளோ ஏன் இந்த கணக்கு போட்டு ஏன் இப்படி வருதுன்னு தெரியாது. இன்னென்ன கணக்கு அந்த தூளுல் பலதுங்கிறதையும் அருள் பலதுங்கிறதையும், அதாவது பூமத்திய ரேகையிலிருந்து ஒரு ஊர் எவ்வளவு தூரத்துல இருக்குது அப்படிங்க அப்படிங்க அப்படிங்கிற விஷயத்தையும், அதே மாதிரி வந்து இதுல இருந்து கிரீன் வீச்சுங்கிற ஊர்ல இருந்து ஒரு நம்ம இருக்கிற ஊர் எவ்வளவு தொலைவுல இருக்கிறதுங்கிற டிகிரி கணக்குல போட்டு ஒரு கால்குலேஷன் பண்ணோம்னு சொன்னா அந்த ஊர்ல சூரியன் எத்தனைக்கு மறையும், எத்தனைக்கு உதிக்கும், உச்சிக்கு வரும், அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கிறது, எந்த டைரக்ஷன்ல இருக்கிறது என்பதையெல்லாம் கண்டுபிடிக்கலாம். இது வந்து வெள்ளை ஐரோப்பியர்கள் எழுதி வைத்த அந்த நூலை கிபிலாவுக்கு மாத்திரம் உரியதை ஒருத்தர் மொழிபெயர்க்க அதை பிடிச்சி அரபில மொழிபெயர்த்து அதை பிடிச்சி பாடமா நடத்தினாங்க. அதை தாண்டின டெக்னாலஜி இன்னைக்கு வந்துருச்சு. ஐம்பது வருஷத்துக்கு முன்ன டெக்னாலஜி அதை வச்சுக்கிட்டு தான் இவங்க தொழுகை நேரம் கண்டுபிடிச்சாங்களே தவிர உங்கள்ட்ட என்ன தவிர பதிய வைக்கிறாரு. இந்த உலமாக்கள்லாம் பெரிய விஞ்ஞானிகள் மாதிரியும் பெரிய ஆராய்ச்சியாளர்கள் மாதிரியும் கண்டுபிடிக்கிறாரு. அக்கு பக்கத்துல இருக்க அக்கூர்ணையில இருந்து மாவனல்லைக்கு எந்த டைரக்ஷன்ல போகணும்னு கணக்கு போட்டு கண்டுபிடிக்க சொன்னா தெரியாதவர்களுக்கு அந்த கிபிலாவை மட்டும் சொல்லி கொடுத்து வைத்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். அதனால இது உலமா எப்படி தூண்டுறாருன்னு கேட்டா, இந்த இந்து பத்திரிகைன்றவன இது இந்து மத பத்திரிகைங்கிற மாதிரி, ஏன்னா உங்க நாட்டுக்கு தெரியாது, எங்க நாட்டு மக்களுக்கு தெரியும். ஹிந்துங்கிறது வந்து இந்தியாவில் உள்ள ரொம்ப பிரபலமான நாளிதழ். ஹிந்துங்கிறது இந்த பத்திரிகைக்கு பேரு, இந்து மத பத்திரிகை இல்ல, அது ஒரு நியூஸ் பத்திரிகை, செய்தி பத்திரிகை. டோட்டல் இந்தியாவிலேயே ரொம்ப தரமான கரெக்டான, உன் ஒரு ஆள் செத்து போயிட்டான்னு விளம்பரம் கொடுத்தா கூட நிருபர் அனுப்பி இந்த ஜனாசாவை பார்த்துட்டு வந்தா செய்தி போடுவாங்க. அப்படி ஒரு பேர் எடுத்த எங்க நாட்டுல பேர் எடுத்த ஒரு பத்திரிகை, எல்லாம் துல்லியமா கரெக்டான செய்தியை வெளியிடக்கூடிய ஒரு நாளிதழ் அது ஹிந்து பத்திரிகை என்பது. அது இந்து மதத்து பத்திரிகை கிடையாது. அவர் எப்படி மக்களை திசை திருப்பியிருக்காருன்னா, இந்து பத்திரிகை ஏற்றுக்கொள்வார்களாம், ஒரு முஸ்லீம் சொன்னதை ஏற்றுக்கிற மாட்டார்களாம். மக்கள் என்ன பண்றாங்க, ஓ இந்து முஸ்லீம் விவகாரம் இதை ஆக்குறாங்க. ஹிந்து நான் குறிப்பிட்டது எதுக்குன்னு கேட்டா, அதுல அந்த அதுலதான் போடுறான் டெய்லி இந்த எந்த ஊர்ல இருந்து வெளியிடுறானோ அந்த ஊர்ல சூரியன் எத்தனைக்கு மறைன்னு போடுறான். இப்ப அதுல ஆறு நாற்பதுன்னு போடுறான். நீங்க போடுற கணக்குல ஏன்ப்பா இப்படி போடுறீங்கன்னு தான் கேள்வி கேட்டோம். அது ஒண்ணு. இரண்டாவது என்னன்னு கேட்டா, இவருக்கு அவருடைய அறியாமை நான் சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த தொழுகை நேரத்தை கண்டுபிடிக்கிறாங்கல்ல இந்த மதரசாக்கள்ல, இந்த அமானிய சருத்து அவர் சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் வச்சுக்கிறீங்க, வேற ஆட்கள் பேர்லாம் அவர் சொல்லல, அவர் பேர் சொல்லாத நானும் பேர் சொல்ல தேவையில்லை. அமானிய சருத்து மற்றவர்களோ கண்டுபிடிக்கிறாங்கல்ல, அவங்க கணக்குலையும் ஆறு நாற்பது தான் சூரியன் மறையும். நல்லா விளங்கிக்கிறங்க. ஏன்னாட்டா அந்த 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 மலேசியாவில இருந்து வெளியிட்ட அந்த புஸ்தகம் இருக்கு பாருங்க, அந்த லாகிர்தம், அந்த லாகிர்தத்தை வந்து அரபில மொழிபெயர்த்து வெளியிட்டாங்களே, அந்த கால்குலேஷனை பண்ணி பார்த்தாலும் இந்து பத்திரிகையில வர்ற மாதிரி ஆறு நாற்பதுக்கு தான் சூரியன் மறையும். வேணா என்னன்னா ரெண்டு மூணு செகண்ட்ல வேணா இவங்களுக்கு அவங்களுக்கு டிஃபரெண்ட் வரும். இந்த துல்லியமான கணக்கு அது இல்ல. ஹிந்து பத்திரிகையில போடக்கூடிய துல்லியமான கணக்கு. அதை கணக்கு எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா கவனிக்கணும். ஆறு நாற்பதுக்கு சூரியன் மறைஞ்சிரும், அவங்க கணக்குல அதான் வரும். என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, எஹ்தியாத்துங்கிற ஒரு வார்த்தையை போட்டு பத்து நிமிஷத்தை சேர்ப்பாங்க. எஹ்தியாத்துனா பேணுதல், கவனிக்கணும், துல்லியமா கணக்கு போட்டு பேணுதல் எப்ப வரணுங்க? கணக்கு போடாட்டி பேணுதல் வரணும். பேணுதல் ஒரு இதை எப்ப சேர்க்கணும்னு கேட்டா துல்லியமா கணக்கு போட போட முடியலன்னு சொன்னா என்ன செய்யணும்? ஒரு உத்தேசமா ஒரு சகட்டு மணிக்கு என்ன செய்யறோம், ஏதாவது செய்யறோம்னு சொன்னா ஒரு பேணுதலுக்காக வேண்டி ஒரு நிமிஷம் சேர்த்துக்கலாம்னு சொல்லலாம். இதுல கணக்கை போட்டு பார்த்து சென்னையில ஆறு நாற்பதுக்கு தான் சூரியன் மறையுது என்று கணக்கு ரிசல்ட் வந்துருமா? கீழே என்ன செய்வாங்க, இந்த அமானேஸ்வரத்தாகட்டும் இந்த அஜர்த்துமார்கள் ஆகட்டும் கீழே என்ன செய்வாங்கன்னு கேட்டா பேணுதல் வந்து பத்து நிமிஷம்னு போட்டு ஆறு ஐம்பது ஆக்கிடுவாங்க. ஆறு நாற்பதுக்கு மறைஞ்சிரும், இருந்தாலும் நம்ம ஒரு பேணுதலுக்கு ஒரு பத்து நிமிஷம் தள்ளிக்கிறோமே அப்படிங்கிறதுக்கு தான் அந்த கணக்கு வருதே தவிர அது கூட எனக்கு தெரியல. அவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தார், நான் படிச்சிருப்பாருன்னு நினைச்சேன். அவங்க மதரசாக்கள் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கிற விஷயம் கூட அவருக்கு தெரியல. பேணுதல்ங்கிற வார்த்தையை போட்டு தான் அந்த பத்து நிமிஷம் ஆடு பண்றாங்கிற இல்மு கூட அவருக்கு இல்ல. இதை படிச்சிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அப்ப அந்த மாதிரியான அடிப்படையில வந்து என்ன செய்யறாரு, பத்து நிமிஷம் பேணுதல் சேர்க்கிறீ, அதுக்கு எங்க ஆதாரம்? தான் கேள்வி. இந்து பத்திரிகை கணக்குலையும் ஆறு நாற்பது தான். உன் அமானியசரத்து ஒரு ஆங்கில புஸ்தகத்திலிருந்து காப்பி அடிச்சு ஒண்ணு கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்றிய, அந்த கணக்கு பிரகாரமும் ஆறு நாற்பது தான். ஏன் ஆறு ஐம்பது உங்க புஸ்தகத்துல உங்க உங்களுடைய நோன்பு அட்டவணையில வருது என்று கேட்டால், எத்தனை மணிக்கு மறையுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னு பத்து நிமிஷத்தை பேணுதல்னு சேர்க்கிறீங்க. இது நபிகள் நாயகம் சொன்னதுக்கு மாத்தமா இல்லையா? பேணுதல் தேவையில்லைன்னு சொன்ன விஷயத்துக்கு ஏன் பேணுதல்? லா யஸாலுன நாசு பிகைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர, நோன்பு திறக்க அவசரப்படணும் அவசரப்படணும்னு சொன்ன விஷயத்துக்கு பேணுதல் அவசரத்துக்கு தான் பேணுதல் பேணுதலை காட்டணுமே தவிர ஆறு நாற்பதுக்கு மறையுதா முப்பத்தி ஒன்பதுக்கு அப்படித்தான் பேணுதல் வரணும். எதுல அவசரமாக முடிக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அதை தாமதம் முடி முடிக்கிறதுன்னு பேணுதல் எடுத்தீங்கன்னா இது quran ஐ பின்பற்ற முறையா, hadees ஐ பின்பற்ற முறையா, ஆராய்ச்சி செய்யற முறையா? இதுதான் கொஸ்டின். இது இதுக்கு அதனால வந்து அவரு தப்பான முறையில் உங்களை திசை திருப்பிட்டு போயிட்டாரு. அதுல வந்து அந்த நேரத்திலேயே பதில் சொல்வதற்கான வாய்ப்புகள் தவறிட்டதுனால இந்த ரெண்டு தான் அவர்கள் சொன்ன கேள்விகள்ல எடுத்து சொல்ல வேண்டியது. இறுதியா ஒன்ன பதிவு பண்றோம், இன்னைக்கு நேரம் கடந்துடல. முறையா அக்ரிமெண்ட் போட்டு முறையா எழுதி மதுஹபு நூல்கள் மார்க்கத்துக்கு ஷாஃபி மதுஹப் அங்கதான் இருக்கிறது. ஷாஃபி மதுஹப் என்று சொல்லக்கூடிய உங்க நாட்டில அதிகமான மக்கள் பின்பற்றுகிற ஷாஃபி மதுஹப் என்பது quran உக்கு மாத்தம், hadees உக்கு மாத்தம். ஷாஃபி மதுஹப் கிதாபுகள் என்று சொல்லக்கூடியது ஷாஃபி இமாமுக்கு மாத்தம். இதையே தலைப்பாக வைத்து விவாதிக்க அவர்கள் தயார் என்றால் முறையாக அக்ரிமெண்ட் போட்டால் இன்னும் அக்ரி அதுக்குரிய சான்றுகளோடும் பேப்பர்களோடும் எவிடன்ஸ்களோடும் வந்து வரிக்கு வரி நிரூபிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதுதான் மக்கள் வந்து அவர்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த கருத்தை பதிவு செய்கிறேன். அஸ்ஸலாமு.